PrithikaTamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பணத்தேவை அப்படிங்கிறது நமக்கு இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நம்மக்கிட்ட பணம் இருந்தால் தான் நம்மளை எல்லாருமே மதிக்கவே செய்வாங்க. பணம்ங்கிற ஒரு விஷயம் இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை யாருமே மதிக்கவே மாட்டாங்க. அந்த பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தினை தினமும் 11 முறை கூறினாலே போதுங்க. அதை பற்றின முழு தகவல் தான் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்க, வாங்க இப்போ நாம் பதிவுக்குள்ளே போயிடலாம். பணம்ங்கிறது நம்ம இப்போ ஒரு தெய்வத்தை வணங்குறோம் அப்படின்னம்னா அந்த தெய்வத்துக்கிட்ட காசு பணம் இருக்கா, பணம் சேர்க்கக்கூடிய கடவுளாக இருக்கான்னு பார்த்து கும்பிடுற பேரும் இருக்காங்க. சில பேர் அப்படியெல்லாம் பார்க்கறது இல்லை. நான் அப்படி பார்த்து கும்பிடுறவங்கள சொல்கிறேன். அதனால தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா நம்மளுடைய தேவைகள் அந்தளவுக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்குது. நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னா நமக்கு பணம்ங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இருக்குங்க. அந்த பணம் வந்து நம்ம எங்கே அதிகமாக வைப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்மளுடைய மணி பர்ஸில் வைப்போம். அந்த மணி பர்ஸை வைக்கிறதுலையும் ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஏற்படக்கூடிய வறுமை, அதாவது இந்த பர்ஸில் பணம் தங்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தடுக்கலாங்க. ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்புறப்போ காசு பணம்லாம் எடுத்துகிட்டு போவீங்க இல்லைங்களா? அப்போ எடுத்துகிட்டு போகிறப்போ நீங்கள் வந்து ஒரு சுமங்கலி பெண்கள் வீட்டில் வந்து மனைவி ஆகட்டும், இல்லை அம்மாவாகட்டும், இல்லைன்னா குழந்தையாகட்டும். குழந்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி தெய்வம்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் வந்து தெய்வத்திற்கு சமம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பெண் குழந்தைகள், வளர்ந்த குழந்தைகளாகட்டும், இல்லை 10வது 12வது படிக்கிற பெண்கள் ஆகட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்களை பார்த்துட்டு நீங்கள் கிளம்புனீங்கன்னா கண்டிப்பாக பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய மணிப்பரிசை வந்து கண்ட இடத்துல போடாமல் உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் கிளம்புறப்போ திருப்பி நீங்கள் எப்போ கிளம்புறீங்களோ அப்போ எடுத்துகிட்டு போனீங்கன்னாலும் பணவரவு வந்து அதிகமாகுங்க. அட்லீஸ்ட் விரைய செலவுகள் அதிகமாகிறத கூட தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம் இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ. அதற்கு பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த வரைக்கும் உங்களுடைய பாக்கெட் இருக்கு இல்லைங்களா, அந்த பாக்கெட்டில் சட்டையில் இருக்கக்கூடிய பாக்கெட்டை சொல்கிறேன், ஃபேண்ட்டு பாக்கெட்டில் இருக்கிற ஃபேண்ட்டு சொல்லலை. உங்களுடைய சட்டையில் இருக்கக்கூடிய பாக்கெட்டில் வந்து முடிஞ்சளவு ஒரு 500 ரூபாயோ அல்லது 100 ரூபாயோ அல்லது 10 ரூபாயோ காசை அங்கே வச்சுக்கிட்டே இருங்க. ஏன் சொல்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருமாலின் மார்பகத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது திருமாலின் நெஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. அந்த மகாலட்சுமி தாயாருடைய ஸ்வரூபமான பணத்தை வந்து நாம் எப்போதுமே நம்ம நெஞ்சில் வச்சுட்டே இருக்கும் பொழுது பணம் இன்னும் சேர்ந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அதற்கு பிறகு இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய பேண்ட் பாக்கெட்டில் பின்னாடி வந்து நீங்கள் பர்ஸை வைப்பீங்க இல்லைங்களா, எல்லாருமே அதை தான் ஃபாலோ பண்ணுவோம். பட் முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரண்ட் பாக்கெட்டில், அதாவது ஃப்ரண்ட் பாக்கெட்லேயோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய சட்டையில் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் பாக்கெட்லேயோ வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது கண்டிப்பாக பாசிபிள் இல்லைன்னு எனக்கே தெரியும். பட் முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ண பாருங்கள், சரிங்களா? கார்டு எதுவும் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் உங்களுடைய சட்டையில் முன்னாடி வைத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தினை தினமுமே காலையில், இதற்காக நீங்கள் விரத முறை இருக்கணும், காலையில் தலைக்கு குளிச்சிருக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் ஆனால் காலையிலேயே பல் துலக்கிட்டு முகம் கை கால்லாம் கழுவிட்டு கூட நீங்கள் சொல்லலாம். முடிஞ்ச வரை குளிச்சுட்டு பூஜை அறையில் இந்த ஒரு வரி மந்திரத்தினை நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். 11 முறை மனதார நினைத்து நீங்கள் சொன்னீங்கனாலே போதுங்க. அது என்ன அந்த மந்திரம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து தீட்டு நாட்களாக இருக்கிற பட்சத்தில் அந்த நாட்களை தவிர்த்துட்டு அடுத்த தொடர்ச்சியாக நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். தினமுமே கூட நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிற வரைக்குமே நீங்கள் இதை சொல்லிதாங்க ஆகணும். நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா நம்ம அதை செஞ்சுதானே ஆகணும். தினமுமே காலையில் இதை நீங்கள் சொன்னீங்கன்னாலே போதுங்க. அது என்ன அந்த ஒரு வரி மந்திரம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக, ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக, ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக. இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரரின் அருளை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான மந்திரங்க. இந்த மந்திரத்தினை நீங்கள் தினமுமே காலையில் பூஜை அறையில் 11 முறை உச்சரித்தாலே போதுங்க. அதற்கு பிறகு நான் சொன்ன அந்த குறிப்புகள் இருக்கு இல்லைங்களா, அதையுமே ஃபாலோ பண்ணணுங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பணவரவு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும், சரிங்களா? மறக்காமல் இந்த மந்திரத்தை உச்சரித்து பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பணவரவு அதிகரிப்பதற்குரிய முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளணும். வெறும் இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதாது, டெய்லியுமே அதற்கான முயற்சிகளையுமே நீங்கள் மேற்கொள்ளணும். கண்டிப்பாக அந்த முயற்சிகள் வந்து இந்த மந்திரம் மூலமாகவும் உங்களுடைய முயற்சிகள் மூலமாகவும் வெற்றி அடைஞ்சு அளவில்.